தூசி படிந்த, மறந்து போன உலகத்தில் ஒரு குட்டி ரோபோ தனியாக சுத்தம் செய்து கொண்டிருக்கிறான். அவன் பெயர் BOLT. குப்பையில் மின்னும் பொருட்களை சேகரிப்பதை அவன் மிகவும் விரும்புவான். பழைய ஒரு பஸ்ஸே அவன் வீடு. அதில் அவனுக்குப் பிடித்த பொம்மைகள் நிறைந்துள்ளன. ஒரு நாள் பழைய தோட்டத்தில் தோண்டும் போது ஒளி வீசும் ஒரு விதை கிடைக்கிறது.
Cuties were?
அந்த விதையில் கடைசி நம்பிக்கை என்று எழுதப்பட்டிருக்கிறது.
Project Ark, Genetic Repository, Last Hope.
இது சிறப்பு என்பதை bolt உணர்கிறான்.
And the mighty oak provides a home for countless creatures.
பழைய பூமியின் வீடியோக்களை பார்த்து பச்சை மரங்களை கனவு காண்கிறான் BOLT. அந்த நேரம் ஒரு பெரிய அழகான விண்கலம் நகரத்தில் இறங்குகிறது. அதிலிருந்து ஓரெக்ஸ் என்ற வெள்ளை scout robot வெளியே வருகிறாள்.
Scanning sector, no biosignatures, proceeding to grid delta.
வெட்கமாக BOLT அந்த விதையை ஓரெக்ஸிடம் காட்டுகிறான்.
Scan, class five caretaker robot, query, detect any biosignatures?
அவள் மிகவும் மகிழ்கிறாள். கண்டுபிடிச்சிட்டேன் என்று ஓரெக்ஸ் கத்துகிறாள்.
Priority override, biosignature
விண்கலத்திலிருந்து ஒளிக்கீற்று பாய்கிறது. வூஸ்! BOLT நேராக அந்த பெரிய விண்கலத்திற்குள் இழுக்கப்படுகிறான். உள்ளே மண்ணையே பார்த்திராத ஒளிரும் குழந்தை ரோபோக்களை சந்திக்கிறான்.
Fuzzy and dirty.
விண்கலத்தின் அன்பான கேப்டன்
<laughs>
Ah, the little boxbot who found the treasure.
உயிரைக் கண்டுபிடிக்கத்தான் வந்தோம் என்று விளக்குகிறார்.
Welcome aboard the Etheria.
ஆனால் சுத்தம் செய்யும் ரோபோக்களுக்கு அழுக்கான BOLT பிடிக்கவில்லை.
Contaminant detected. Initiate purification protocol.
அவனைத் துரத்துகின்றன. சுத்தமான ஆய்வகத்தில் அந்த விதை வளரவே இல்லை.
Analysis, all parameters optimal, yet no germination, illogical.
ஏதோ தவறு. BOLT மரங்களின் படங்களை காட்டுகிறான்.
Whoa, real trees were that big they touched the sky.
இவை உண்மையா என்று குழந்தைகள் ஆச்சரியப்படுகிறார்கள்.
It's so dusty in here.
போல்ட்டுக்கு ஒரு பெரிய யோசனை வருகிறது.
This area has not been sanitized in four point two centuries. Caution advised.
உண்மையான மண் வேண்டும். சுத்தம் செய்யும் ரோபோக்களுடன் மண் சண்டை. சலக் சலக். உண்மையான மண்ணில் விதை நட்டு BOLT ஒரு பாடல் இசைக்கிறான்.
Is it a lullaby?
ஒரு குட்டி பச்சை முளை மண்ணிலிருந்து வெளியே வருகிறது.
It's breathing.
Life confirmed.
அனைவரும் வியக்கிறார்கள்.
Life confirmed.
வீட்டுக்குத் திரும்பும் போது ஒரு கோபமான அலாரம் ரோபோ தடுக்கிறது.
Setting course for Earth.
Course locked deep space.
கட்டுப்பாடுகள் பூட்டப்பட்டுள்ளன.
We can't get in! The lever is accessible via the primary service duct.
ரகசிய லீவரை அடைய வேண்டும்.
Entrance. Stuck, stuck, stuck!
jeep என்ற வேகமான குட்டி robot போல்ட்டை குழாய்களில் பாய்ச்சிச் செல்கிறது.
See that! Maintenance bot zip here! Tight space, no problem. I got this. Follow me, follow me, go, go!
முதன்மை சுத்தம் செய்பவர் பைண்டன் முளையை பார்த்து
This green color is chaotic yet oddly aesthetically pleasing.
New protocol.
உதவ முடிவு செய்கிறார்.
Protect the green thing. Charge!
ஓரெக்ஸ் கணினியுடன் போராட BOLT பெரிய லீவரை இழுக்கிறான். இஃ விண்கலம் திரும்புகிறது.
Course corrected. Destination Earth.
பெரிய திரையில் பூமி தெரிகிறது.
Estimated arrival, six hours. Protocol overridden. Grumble.
அவர்கள் மீண்டும் பூமியில் இறங்குகிறார்கள்.
It's crunchy and smells like new things.
குழந்தைகள் முதல் முறையாக காற்றை உணர்கிறார்கள். அனைவரும் சேர்ந்து விழா நடத்தி அந்த முளையை மண்ணில் நடுகிறார்கள்.
A moment for history. From one small seed, a new beginning.
ஓரெக்ஸ் ஒரு ரகசிய அறையை திறக்கிறாள். அதில் ஆயிரக்கணக்கான விதைகள். அனைவரும் சேர்ந்து புதிய தோட்டம் உருவாக்குகிறார்கள். சேரும், சிரிப்போம். சீக்கிரமே பச்சை செடிகளும் மகிழ்ச்சியான விலங்குகளும் உலகை நிரப்புகின்றன. BOLT தனது புதிய நண்பர்களுடன் அழகான உலகத்தை பார்த்து மகிழ்கிறான்.
It's better than the pictures.
ஒரு பொக்கிஷம்
Let's plant this seed together.
A seed shared becomes a forest.
எல்லோருக்கும் நல்லது வளர உதவினால்தான் உண்மையிலேயே சிறப்பு to.
It's growing for everyone. Hey everyone, thanks for watching the video. Don't forget to like, subscribe, and share.
And hit the bell icon for updates.
Thanks for watching.
Like, subscribe, share, comment, and click the bell icon.